கண் திருஷ்டினா என்ன, அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம எப்படி சுற்றி போடுறது, அதாவது திருஷ்டி கழிக்கிறது எப்படி அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். கண் திருஷ்டினா என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடும், இல்லை தேவையில்லாத வாக்குவாதங்கள், புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே அடிக்கடி சண்டை வரும், பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், ஒன்றும் இல்லைன்னா வண்டி வாகனம் கூட பழுதாயிடும், அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கும். இது எல்லாத்துக்குமே கண் திருஷ்டி தான் காரணம்னு சொல்லுவாங்க. இந்த கண் திருஷ்டியை போக்குறதுக்கு சரியான நாள், அதாவது திருஷ்டி சுற்றி போடுறதுக்கு எந்த நாளில் சுற்றி போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண் திருஷ்டி அப்படின்னாலே அது ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன், எதிர்மறை சக்தி தானே. அதனால இதுக்கு வந்து கண் திருஷ்டி விநாயகரை வந்து வீட்டுக்கு வெளியில் வச்சு அதுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணலாம். இந்த மாதிரி எதிர்மறையான ஒரு வைப்ரேஷன், நெகட்டிவ் வைப்ரேஷனை எதிர்க்கணும்னா அதுக்கும் நமக்கு சக்தி வேணும்ல. அந்த சக்தியை கொடுக்குறவர் தான் செவ்வாய் பகவான். அதனால் நம்ம மேக்சிமம் செவ்வாய்க்கிழமை திருஷ்டி கழிக்கிறதுன்றது ரொம்ப நல்லது. அதில் மாலை 6 மணிக்கு மேலே இல்லை நைட் டைம் சுற்றி போட்டுறலாம். நம்ம திருஷ்டி சுற்றி போட்டதுக்கப்புறம் நம்ம அந்த வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது. சரி, திருஷ்டி சுற்றி போடுறதுக்கு என்ன மாதிரியான மெத்தடை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பண்ணுவாங்க. நைட்டில் எல்லோரும் தூங்கும்போது ஒரு கை உப்பள்ளி எல்லா தலையும் சுற்றி ஒரு பக்கெட்டில் தண்ணியில் போட்டுருவாங்க. அதை காலையில் அந்த தண்ணி எடுத்து வெளியில் ஊற்றிடுவாங்க. இது ஒரு மெத்தடில் ஃபாலோ பண்ணலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, 5 வரமிளகா இல்லைன்னா 7 வரமிளகா எடுத்துக்கோங்க. அந்த வரமிளகா காம்போடு இருக்கணும். அது கூட ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு எடுக்கும்போது உளுந்தம்பருப்பெல்லாம் சேர்ந்து வந்துடக்கூடாது, கடுகு மட்டும் எடுத்துக்கணும். அதுக்கப்புறமேலு கொஞ்சம் முச்சந்தி மண் எடுத்துக்கணும். ஒரு 5 கற்பூரம் வச்சுக்கணும். இது எல்லாத்தையும் ஒரு பேப்பரில் வச்சு மடித்து எல்லார் தலையும் உட்கார வச்சு எல்லார் தலையும் சுற்றி அதை கொண்டு போய் முச்சந்தியில் வச்சு எரிச்சிட்டு வந்துடணும். இது நல்ல பலனை கொடுக்கும். இப்படி நீங்கள் ஒரு டைம் செவ்வாய்க்கிழமை பண்ணிங்கனாலே அந்த அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறதெல்லாம் சரியாயிடுங்க. சரி, எங்களுக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை, கோயிலில் போய் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயிலில் சூலாயுதம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கோயிலுக்கு நீங்கள் போங்க. போயிட்டு எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அதில் குங்குமத்தை தடவி அந்த சூலாயுதத்தில் குத்தி வைங்க. அப்படி அது ஒரு மாதிரி சிகப்பு கலரில் வடியும் இல்லையா, அப்படி வடியும் போது நம்மளோட கண் திருஷ்டி குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கோயிலே நம்ம தலையை சுற்றி கூட போட்டுறலாம். நம்ம மந்திரிச்ச ஒரு சாமிகிட்ட தர சொல்லி நம்ம தலையை சுற்றி போடலாம். அப்புறம் இந்த பூசணிக்காயில் குங்குமத்தை தடவி தலையை சுற்றி உடைக்கலாம். இந்த மாதிரி பரிகாரம்லாம் நம்ம பண்ணிக்கிடலாம். வேறு என்ன மாதிரி ஃபாலோ பண்ணலாம்? செவ்வாய்க்கிழமை ஆனால் நம்ம வெளியில் கண் திருஷ்டி விநாயகர் வச்சுருக்கோம் இல்லையா, அவருக்கு பேர் வீர கணபதினு பேர். அவர் நிறைய ஆயுதங்களோட கண் திருஷ்டி எதிர்க்கிறதுக்காகவே இருக்கக்கூடிய விநாயகர். அவருக்கு நம்ம ஏதாவது ஒரு பூஜை பண்ணலாம். சும்மா இல்லைன்னா கற்பூரம் கூட காமிக்கலாம். கற்பூரம் காமிச்சு அவருக்கு தேவையான அந்த பாடல்களை நம்ம வீட்டில் போட்டு கேட்டுக்கிறலாம். அந்த மாதிரியும் நம்ம பண்ணலாம் கண் திருஷ்டியை போக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா. நம்ம கோயிலுக்கு போகிறோம் இல்லையா, கோயிலுக்கு போகும்போது கயிறு மந்திரிச்சு தர சொல்லி வாங்கி நம்ம கையில் கட்டிக்கலாம். அதுவும் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது இல்லையா, அதை தவிர்க்கிறதுக்காக தான். கையில் மந்திரிச்சு கயிறு கட்டிட்டோம்னாலே ஒரு புது தெம்பு கிடைக்கும்.